யார் யாரிடம் மன்னிப்பு கேட்பது? இந்தியாவின் தலைசிறந்த முதல்வர், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர், தமிழ்நாட்டு மக்களின் மனங்களை வென்ற சமூக நீதி பாதுகாவலர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மன்னிப்பு கேட்பதா? மன்னிப்பு கேட்க வேண்டியது பாமகவின் ராமதாஸ் தான். உன் அப்பன் வீட்டு சொத்தையா கேட்கிறோம் என்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியாவின் தலைசிறந்த முதலமைச்சரை பார்த்து எண்பத்தி ஆறு வயதான முதியவர் பேசலாமா? அவருக்கு வேலையில்லை என்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொன்னது மட்டும் தரக்குறைவான பேச்சா? உண்மை அதுதானே. அதிமுகவுடன் கூட்டணி வைப்பது தாயுடன் உறவு கொள்வதற்கு சமம் என்று மருத்துவர் ராமதாஸ் கூறினாரே, இது என்ன புனிதமான வார்த்தையா? பின்னர் அதே அதிமுகவுடன் கூட்டணி வைத்தாரே, இது கேவலமான செயல் அல்லவா? மருத்துவர் ராமதாஸை அம்மையர் ஜெயலலிதா சிறையில் அடைத்த போது மன்னிப்பு கேட்டீர்களே, அப்போது இந்த அன்புமணி ராமதாஸ் எங்கே இருந்தார்? அப்போது அவர்களுக்கு அவமானம் ஏற்படவில்லையா? ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது மருத்துவ கல்லூரிகளுக்கு அனுமதி வழங்கியதில் முறைகேடு செய்ததாக வழக்கு தொடரப்பட்டதே, அதற்கு என்றைக்காவது அன்புமணி பதில் சொல்லியிருக்கிறாரா? அதிமுகவுடன் கூட்டணி சேரும் போதெல்லாம் பல கோடிகளை பேரம் பேசி பெற்றதாக பாமக மீது குற்றச்சாட்டு எழுந்ததே, அப்போதெல்லாம் உங்களுக்கு அவமானம் ஏற்படவில்லையா? அறிக்கை அரசியல் மட்டுமே நடத்தி கொண்டிருக்கும் நீங்கள் வன்னிய மக்களுக்காக செய்த நல்லவற்றை பட்டியலிட முடியுமா? தேர்தல் நேரத்தில் பேரம் பேசவும் அதில் பலனடைய மட்டும் வன்னிய மக்களை பகடக்காயாக பயன்படுத்துகிறீர்களே, இது உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? கடந்த மக்களவை தேர்தலில் கடைசி வரை அதிமுகவுடன் பேரம் பேசிவிட்டு இரவோடு இரவாக பாஜகவுடன் கூட்டணி அமைத்தீர்களே, இது எதற்காக என்று உங்களால் விளக்க முடியுமா அன்புமணி அவர்களே? இது கேவலமான விஷயம் என்று இன்று வரை உங்களுக்கு தெரியவில்லையா? வேலையில்லாமல் ராமதாஸ் அறிக்கை விடுகிறார் என்பது உண்மைதானே? மக்களின் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளும் இதுதானே? இதில் எங்கே தரக்குறைவு வந்தது? வன்னிய மக்களுக்கு துரோகம் செய்வது, சாதிய மோதல்களை ஏற்படுத்துவது போன்றவற்றுக்கு நீங்களும் உங்கள் தந்தையும் தான் முதலில் பகிரங்கமான மன்னிப்பை கேட்க வேண்டும் அன்புமணி ராமதாஸ் அவர்களே.